ஹாய், நான் உங்கள் ஃபைரோஸா பேசுகிறேன். இன்றைக்கி பார்த்தா நிறைய பேர் வந்து ஒரு ஆன்லைன் ஜாப் கிடைச்சா போதும், ஒரு 5000 3000 இருந்தால் போதும் வாரத்துக்குன்னு நினைக்கிறாங்க. ஆனால் நான் சொல்ல போகிறது, நிறைய பேர் படித்து வீட்டில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு எல்லா திறமை இருக்கும். ஒரு சிலருக்கு பேச்சு திறமை இருக்கும், ஒரு சிலருக்கு குக் பண்ணுற திறமை இருக்கும், ஒரு சிலருக்கு பசங்களுக்கு எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு அவங்களுக்கு திறமை இருக்கும். நிறைய இன்றைக்கி ஆன்லைன் கோர்ஸில் பேரண்ட்ஸிங் அண்ட் கோச்சிங், டீச்சிங்னு எல்லா விதத்துலேயும் வந்து ஆன்லைன் கோர்ஸ் வந்து லான்ச் பண்ணுறாங்க. ஈஸியாக லான்ச் பண்ணலாம். இன்றைக்கி டிஜிட்டல் கோர்ஸில் வந்து லட்சக்கணக்கில் சம்பாரிச்சுன்னு தான் இருக்கிறாங்க. ஆனால் நான் சொல்ல போகிறது உங்களுக்காக, பெண்களுக்கு வந்து ஈஸியாக எந்த ஒரு செலவும் இல்லாமல் ஈஸியாக நீங்கள் வந்து வெப்சைட் கூட இல்லாமல் நீங்கள் ஜூம் லிங்கில் ஒரு லிங்க் க்ரியேட் பண்ணிவிட்டு WhatsApp மூலமாக உங்கள் லீட் ஜென்ரேட் பண்ணிவிட்டு அது ஆன்லைன் கோர்ஸாக லான்ச் பண்ணலாம். ஸோ என்ன கோர்ஸ் வேணும், உங்களுக்கு என்ன தேவை, உங்கள் ஸ்கில் என்ன இருக்குன்னு கண்டுபிடிக்க தான் மைண்ட் செட் ஸ்கில். ஸோ என்னோடய கோர்ஸில் நீங்கள் ஜாயின் பண்ணால் உங்களோட திறமையை நீங்கள் கண்டுபிடிக்க முடியும். உங்களுக்கு தன்னம்பிக்கை வந்தாவே போதும், நீங்கள் நெக்ஸ்ட் லெவலில் சக்ஸஸ் பண்ண முடியும். நன்றி, வணக்கம்.